கலாமணி, நான் திருப்பூர்லேருந்து வரேங்க. எனக்கு 5 வருஷமாக பேக் பெயின் இருந்துச்சுங்க. எல்லாம் அக்கா சொன்ன மாதிரி அவங்களுக்கு மாதிரி தான். நான் உட்காந்தே வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தேன். டே நைட்டு டெய்லராக தைச்சிட்டே இருப்பேங்க. தைச்சிட்டு இருந்தனால என்னோடய போனெல்லாம் பேக்கில் எல்லாம் அந்த முதுகு தண்டியெல்லாம் ரொம்ப ஸ்டிஃபாக இறுக்கமாயிருச்சு. என்னோடய எலும்பெல்லாம் இறுக்கமானனால எனக்கு இது தெரியாமல் நான் அது ஹார்ட் ஒர்க்கு அங்கேயும் பண்ணுவேன், வீட்லேயும் வந்து ஓவர் வேலை. பொம்பளைங்க செய்யக்கூடாது இந்த வேலை தான் இல்லை, எல்லா வேலையும் நல்லா செய்வேன், வெயிட்டு நல்லா தூக்குவேன். நான் இருக்கிற இடத்துல வந்து ரொம்ப தண்ணி பிரச்சனைங்க. ஒரு நாள் பார்த்திங்கன்னா நல்லா மழை பெஞ்சுது, எனக்கு தண்ணி தேவை அதிகம். அதனால நான் என்ன பண்ணிட்டேங்க, தண்ணி ஓவராக எடுத்தேன். நைட்டு வாங்க அப்படின்னு அவர் கூப்பிட்டேன், அவர் நான் வரலன்னு தூங்கிட்டாங்க நைட்டில். அப்போ ஒரு 70 குடம் இருக்கும் தண்ணி எடுத்துக்கிட்டே இருந்தேன். துணி வாஷ் பண்ணேன், நிறைய வேலையெல்லாம் செஞ்சுட்டே இருந்தேங்க. வேலை செஞ்சுட்டே இருக்கும்போது அப்போ தெரியல, நைட்டு 2:30 ஆயிடுச்சு, நான் தூங்கிட்டேங்க. அப்புறம் காலையில் எழுந்துச்சி அதே மாதிரி ஒரு 2-3 குடம் எடுத்து பாத்திரமில் கொண்டு போய் ஊற்றினேன். ஒரு 2 குடம் ஊற்றினேன். 3வது குடம் ஊற்றும் போது அவ்வளோதான், டப்புன்னு ஒரு சத்தம் கேட்டுச்சு. நான் நல்லாவே எனக்கு தெரியுது சத்தம் என் முதுகில் கேட்குது, வலி சும்மா முட்டியை பிடிச்சி மேலே இழுக்கிற மாதிரி இருந்துச்சு. சுருண்டு விழுந்தது தான். 3 நாள் எந்திரிக்கவே முடியல என்னால். அந்த பயங்கரமான வலிங்க. 3 நாள் கழித்து இவர் வா, நீ என்ன இப்படி படுத்திருக்கிற வான்னு சொல்லி ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போனாங்க. அங்கே போய் எக்ஸ்ரே எடுத்து பார்த்தாங்க டாக்டரெல்லாம். பார்த்தோன்னா 3 இடத்துல ஜாயிண்ட் எனக்கு விட்டுருச்சிங்க. விட்டுதுன்னு அப்படின்ட்டாங்க. இதுக்கு என்ன பண்ணணும்னு சொன்னால், நீங்கள் உட்காந்தே சுத்தமாக வேலையே செய்யக்கூடாது அப்படின்ட்டாங்க. இனிமேல் நீங்கள் உட்காந்து வேலை செய்யக்கூடாது, வேலையை குனிஞ்சு வேலை செய்யக்கூடாது, ஃபிசியோதெரப்பி ஒரு 15 நாள் பண்ணுங்கள், நாங்கள் டேப்லெட் எழுதி தரோம், அது வந்து நீங்கள் கண்டினியூஸாக போடுங்க அப்படின்ட்டாங்க. நான் அந்த டேப்லெட்டு போட்டு ஃபிசியோதெரப்பி அவங்க சொல்லி கொடுத்தது மாதிரி வீட்லேயும் கண்டினியூ பண்ணினேன். ஆனால் பண்ணும்போது கொஞ்ச நாளைக்கு தான் நல்லா இருந்துச்சு. திரும்ப நம்ம லேடிஸ் குனிஞ்சு வேலை செய்யாமல் இருக்க முடியாது. கூட்டுவேன், ஏதோ வாச தெளித்து கோலவே முடியாது, கோலமெல்லாம் போட முடியாது, அந்த அளவுக்கு இருக்கும். ஆனால் கம்பல் பண்ணி வேலை செய்யும்போது வலி திரும்பியும் வந்துடுது. என்ன பண்ணுறதுனே தெரியாது. அந்த வலியெல்லாம் அதை அனுபவிக்க உங்களுக்கு தான் தெரியும். ஒரு குடம் தண்ணியை நான் இடுப்பில் தூக்கிட்டேன்னா அந்த விட்டதுக்கப்புறம் என்னோட ஒரு ஸ்டெப்பு கால் இந்த பள்ளத்தில் வைக்க முடியாது. வச்சிட்டேன்னா என்னோட எலும்பு இப்படி இடுப்பு விலகிட்டு போகிற மாதிரி இருக்கும். நான் ஒரு பக்கம் நடந்தோம்னா இடுப்பு ஒரு பக்கம் விலகிற மாதிரி இருக்கும். அதெல்லாம் தாங்கவே முடியாதுங்க. அந்த அளவுக்கு நான் வேதனையை அனுபவித்து இட்டிருந்தேன். அப்போது திடீர்னு நான் மொபைல்லாம் அதிகமாக பார்க்கவே மாட்டேன். ஒரு நாள் நம்ம ஐயாவோட யூடியூப் சேனலில் பார்க்கும்போது 2-3 டைம் வந்துச்சு. நான் அது இப்போ அதிகமாக பார்க்குறதுலையே தட்டி விட்டுட்டே இருந்தேன். சரி இது என்ன தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் பார்த்தேங்க. பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. ஐயா பேசின ஒவ்வொரு வார்த்தையும் எனக்கு ஆணி அடித்த மாதிரி இருந்துச்சுங்க. ரொம்ப பிடிச்சிருச்சு. வீட்டிலே ஃபாலோ பண்ணிட்டேன்.
பல் பொடி தயார் பண்ணுறது, எனக்கு குளியல் பொடி ஐயா சொன்ன மாதிரி எல்லாமே நானே ரெடி பண்ணி நான் வீட்டிலே ஃபாலோ பண்ணிட்டேங்க. அப்புறம் அதுக்கப்புறம் வந்து நம்ம ஜனவரி 3, 4, 5, 6 வந்து பயிற்சியில் கலந்துக்கிட்டேன். கலந்துக்கிட்டதுக்கப்புறம் அங்கேயே வச்சு ஒரு 4 கிலோ கிட்ட கம்மி ஆகிட்டேன். வீட்டில் போய் ஒரு 15 நாள் ஃபாலோ பண்ணேன். அதுக்கப்புறம் ஐயா ஊதியூர் மலைக்கு போச்சனாங்களா, அந்த மலைக்கு நான் போயிருந்தேன். போயிருக்கும்போது மலையெல்லாம் ஏறிட்டோம். ஏறி அங்கே சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு சந்தோஷமாக உட்காந்துருந்தோம். எல்லோரும் நைட் ஆயிடுச்சு, தூங்கிட்டாங்க. தூங்குறாங்க. அப்புறம் நான் தூங்கணும், என்ன நீ தூங்குறியா அப்படின்னு கேட்டார். ஜென்ஸ் எல்லாம் தூங்கல, அவங்க வாட்டில் உட்காந்துருக்குறாங்க. இவர் எனக்கு பெட்ஷீட் விரித்து கொடுத்தாரு. வீட்டில் எங்கள் வீட்டுக்காரர் 5 வருஷமாக எனக்கு அந்த வேலை தான் செஞ்சுட்டு இருந்தாங்க. அந்த வேலை மட்டும் செய்வாங்க. எனக்கு எல்லாம் ஆனாலும் நின்றுக்கிட்டு ஒரு வேலை கூட விட மாட்டேன். என்னோடய வேலையெல்லாம் நான் தான் செய்வேன். பிள்ளையை கஷ்டப்படுத்த மாட்டேன். அது படிச்சுட்டு இருக்குது. பையனும் வேலையே செய்ய மாட்டான். அவன் ஒரு வேலை சுத்தமாக செய்யவே மாட்டான். இவர் தான் எனக்கு நிறைய ஹெல்ப் பண்ணுவார். பெட்ஷீட் கோயில் அவர் தான் விரித்து கொடுத்தாரு. படு அப்படின்னு சொல்லிட்டாரு. படுக்கிறது எப்படி படுக்கிறது? நிறைய ஜென்ஸ் இருக்கிறாங்க, லேடிஸ் இருக்காங்க. கோயிலில் போய் நான் வீட்டில் எப்படி படுத்துப்பேன் தெரியுங்களா? ஸ்ட்ரைட்டாக தான் படுக்க முடியும். எனக்கு ஒன் சைடாக தூங்கவே முடியாது. ஒன் சைடாக தூங்கிட்டு திரும்ப ஒரு ஸ்டெப்பு வைக்கும்போது நான் சொன்ன மாதிரி அந்த போன் விலகுன மாதிரி ஆயிரும், நடக்கவே முடியாதுங்க. அது ரொம்ப சிரமப்பட்டு 2 நாள் ஸ்ட்ரைட்டாக படுத்திருந்தால் மட்டும் அது ஒன்று சேர்ந்துரும், திரும்ப லைட்டாக வேலை செஞ்சுக்கலாம், அந்த மாதிரி இருந்துச்சு. அங்கே போய் நான் படுத்திருக்கும் போது ஒன் சைடாக தான் படுத்திருந்தேன். ஒன் சைடாக தான் படுத்திருந்தேன். எனக்கு ஒன்றுமே செய்யலைங்க. என்னால் நம்பவே முடியலை. இவங்களும் பார்க்குறாங்க, இவ இன்னும் ஒன் சைடாக படுத்திருக்கிறாளே, என்ன பண்ண போகிறா? நான் இறங்கி அப்புறம் கோயில் சாமியெல்லாம் கும்பிட்டு காலையில் இறங்கி அக்கா எல்லாம் நாங்கள் ஒட்டுக்க இறந்தோம். ஒரு துளி கூட எனக்கு வலிங்கிறதே தெரியலைங்க. என்னால் நம்ப முடியவே இல்லை. எங்கள் வீட்டுக்காரே ஆச்சரியப்படுறாரு, இப்படி ஆயிட்டா, இப்படி ஆயிட்டா, நீ நல்லா ஆயிடுச்சுன்னு சொல்லி மறுபடியும் வெயிட் எதுவும் தூக்கிறாத அப்படின்னு அவங்க சொல்லிகிட்டே இருந்தாங்க. அப்புறம் இது இப்படி இருந்துச்சுங்களா. அப்புறம் பல்லில் ஒரு கீரல் இருந்துச்சுங்க எனக்கு முன்னாடி. ஆயில் புள்ளிங்க வந்து ஒரு நாளைக்கு 2 டைம் பண்ணி கம்பல்சரி பண்ணிக்கிட்டே இருப்பான். அந்த கீரல் காணாமல் போயிடுச்சுங்க. இப்போ ஆயில் புள்ளி பண்ணதுலேருந்து ரொம்ப சூப்பராக இருக்குதுங்க. எனக்கு எல்லா விஷயமும் எனக்கும் தெரியும். ஆனால் நான் ஃபாலோ பண்ணதே இல்லை. எனக்கு பியூட்டிஷியன் கோர்ஸ் பண்ணும்போது அரளி செடியை தவிர எல்லா கீரைகளும் எல்லாத்தையுமே நீங்கள் அரைச்சி தேய்ச்சி குளிக்க சொல்லி ஒரு நாள் தான் சொன்னாங்க. ஆனால் இப்படி 48 நாள் நம்மளுக்கு அப்பா அம்மா மாதிரி நம்மளுக்கு சொல்லி கொடுத்தது, இன்றைக்கி என்ன பண்ணீங்க நாளைக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கொடுத்தது எனக்கு அப்பா அம்மா குரு தெய்வம் எல்லாம். ஃபஸ்ட்டு யாரும் எனக்கு, நான் எந்த கிளாஸும் போய் அட்டன் பண்ணவே இல்லை. எனக்கு யாரும் குரு கிடையாது. ஃபஸ்ட்டு முதல் ஃபஸ்ட்டு குரு இவர் தான். லாஸ்ட்டு குரு என் வாழ்நாளில் மறக்கவே மாட்டேன். இவர் மட்டும்தான் எனக்கு குருவாக இருக்க முடியும். நிறைய நிறைய பேசணும்னு வந்தேன். ஆனால் இந்த இடத்துல வந்தோடனே என்னால் பேச முடிய மாட்டேங்குது. ஃபஸ்ட்டு எங்கள் ஐயா, அதனால் பேச வரலை. நிறைய விஷயங்கள் இருக்குது, வரலை என்னால் பேச.
இப்போ வலியெல்லாம் எதுவும் இல்லை.
ஐயா. அந்த அளவுக்கு இப்போ பொங்கலுக்கு கோலம் போட்டேங்க ஐயா. என்னோட எங்கள் கடைக்கு முன்னாடி கோலம் போட்டோம். வயசு பிள்ளைங்கள்லாம் என் கூட சேர்ந்து போட்டாங்க. அவங்களுக்கு, அக்கா உங்களுக்கு பேக் பெயின் வரலையா, என்ன போடுறீங்க, இவ்வளோ நேரம் உட்காந்துருக்கீங்க, எங்களால் இருக்க முடியல. எனக்கு பேக் பெயின் மட்டும் வரல, இந்த குளிருக்கு வந்து கொஞ்சம் குளிர் அடி நடுக்க மட்டும் இருந்துச்சுங்க. ஆனால் எனக்கு சுத்தமாக வலியே இல்லை. இவர்கிட்ட சொல்லிட்டு எனக்கு அவ்வளோ ஆச்சரியங்க, பேக் பெயினே இல்லை. இன்னும் இருக்க இருக்க ஆனால் மைண்ட் இருக்கும். குனியும் போது என்னால் குனிஞ்சி வீடு கூட்ட முடியாது, வீடு க்ளீன் பண்ண முடியாது, தேங்காய் திருவ முடியாது, குனிஞ்சி அந்த அளவுக்கு சிரமப்பட்டுக்கிட்டு இருந்தேன். நான் தேங்காய் திருவுறேன், இப்போ எல்லா வேலையும் நானே செய்கிறேன். ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது எனக்கு.
உங்க கணவர் இது சம்பந்தமா என்ன நினைக்கிறாரு? அவரோட மகிழ்ச்சி எப்படி இருக்கு?
நல்லா ஆயிட்டான்னு அவர் இந்த மாதிரியெல்லாம் அவர் இஷ்டப்படவே மாட்டாங்க. இப்போ என் கூட வந்திருக்கிறாங்க. இந்த ஃபுட்டெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் இப்போ வந்திருக்கிறாங்க.
இங்க இருக்காங்களா? இங்க இருக்காங்க. வர சொல்லுங்க.
வாங்க வாங்க அந்த வாரம்.
இங்க வாங்க வாங்க வாங்க.